எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே தமிழ் கூறும் மக்களை சந்திப்பதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி அடைகிறேன். தற்பொழுது பொங்கல் விழா நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோருடைய இல்லங்களிலும் காப்பு கட்டியிருப்பீங்க. அந்த காப்பு கட்டுவதனுடைய அறிவியல் பின்னணி என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? தமிழர்களுடைய வாழ்வு வீரம் செறிந்த வாழ்வு, காதல் தேன்மழை பொழிந்த வாழ்வு. அவர்களுடைய வாழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையோடு ஒட்டி இருக்கும். பனி காலத்தில், மழை காலத்தில், வெயில் காலத்தில், காற்றடி காலத்தில், அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள், மருந்துகள் எல்லாம் மூலிகைகளாக இருந்தது. மருந்தே உணவு, உணவே மருந்து. நாம் இவையெல்லாம் புறக்கணிச்சிட்டோம். அஞ்சரை பெட்டியை எடுத்து வெளியில் போட்டுட்டோம். பாட்டியை எடுத்து பரனில் உட்கார வச்சுட்டோம். எல்லாம் எதை கேட்டாலும் பாட்டி மருத்துவம்னு ஏளனமாக பேசுறது, கேலியாக பேசுறது. இயற்கைக்கு திரும்புகிறோம் என்பது வாழ்வல்ல, இயற்கையிலேயே நம்ம ஒட்டி வாழ்ந்தங்கிறது தான் நம்மளுடைய வாழ்வு. அதெல்லாம் நம்ம போயிடுச்சு. வில்லைகளை விழுங்கி பிள்ளைகள் பெற வேண்டும் என்று தம்பதியினர் மருத்துவமனை வாயில்களில் படிக்கட்டில் அதிகாலையில் நாலு அஞ்சு மணிக்கு தவம் கிடக்கிறாங்க. என்னைக்காவது நம்ம தாத்தன்மார்கள் எங்கேயாவது இருந்திருக்காங்களா? வருடந்தோறும் நாட்காட்டியை மாற்றுகிற மாதிரி பிள்ளைகள் வந்து கொண்டே இருப்பார்கள். தருகிற வள்ளல்களாக நமது தாத்தன்மார்கள் இருந்தார்கள், பெறுகிற வள்ளல்களாக நமது பாட்டிமார் இருந்திருக்கா. இப்போ வயிற்று வலி வருது, நம்ம பாட்டி என்ன சொல்றா, நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் எடுத்து தொப்புள்ள தடவுங்கிறான். உடனே சூடு குறையுது. அவள் என்ன எங்கே போய் படித்தா? முனைவர் பட்டம் வாங்கினாளா? இல்லை. நடமாடும் அனுபவ பல்கலைக்கழகமாக நமது தாத்தன்மார்கள் பாட்டிமார்கள் இருந்திருக்காங்க. சுகப்பிரசவமே பண்ணிட்டு இருக்கா. வருஷம் பத்து பதினஞ்சு குழந்தைகள் பெற்றவங்களாம் தெரியும். இன்னைக்கு சுகப்பிரசவம் அருங்காட்சியகத்தில் இருக்கிற பொம்மை மாதிரி ஆயிடுச்சே. சுகப்பிரசவம் நடக்கிறது அரிதாக இருக்குதே. இப்போ குழந்தை பிறந்துச்சுன்னா முதல் கேள்வி ஆனா பெண்ணால சுகப்பிரசவமா அறுவை சிகிச்சையான்னு கேட்குற அளவுக்கு நம்ம வந்துட்டோமே. இதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் இல்லைங்களா? படித்த வல்லுநர்கள் ஏன் சுகப்பிரசவத்தை தடுக்கிறார்கள் என்ற கேள்வியை நீங்கள் முன்வைக்கணும். பாட்டி அப்படித்தானே இருந்தா, வருடந்தோறும் பத்து குழந்தைகளை பெற்றுட்டு இருந்தாளே. அப்போ எங்க நம்ம தவறு பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, பழங்கால வாழ்க்கை முறையை தவறு என்று நாம் நினைக்கிற அந்த தருணம் தான் நாம் ஆரோக்கியத்திலிருந்து விலகிய இடம், தருணம் என்பதை புரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம உணவு முறையில் இருந்திருக்கு. பிள்ளைகள் பெற வேண்டும் என்பதற்காக வில்லைகள் விழுங்குகிறார்களே, நமது தாத்தன்மார் என்ன விலைகளை விழுங்கினார்?
மதியான நேரத்தில் பழஞ்சோத்துல சிறிய வெங்காயத்தை நறுக்கி போட்டு சாப்பிட்டா நரம்பு பலப்பெறும் என்கிறது பாட்டி சொல்கிறான். அது நடைமுறையில் உண்மையாக இருக்குது. சிறிய வெங்காயத்தை வரு சிறிய வெங்காயத்தை தவிர சீற்றம் தருகிற வள்ளல் உலகத்திலே இல்லை. சிறிய வெங்காயத்துக்கு இணையான விண்ணை நோக்கி பாய்கிற ஆற்றலை தருகிற பொருள் உலகத்திலே இல்லை. அதை நம்ம சாப்பிட மறந்துட்டோமே. உணவு பழக்க வழக்கங்கள், மன அழுத்தம், இவையெல்லாம் காரணம். இன்னைக்கு நிறைய இளம் பிள்ளைகளுக்கு தலை நரைச்சு போயிடுச்சு. காரணம் ஷாம்பு இது மாதிரி பயன்படுத்துகிறாங்க. நம்ம பாட்டி இன்னும் க கருமையான கூந்தலோட தானே இருக்கா? காரணம் சீவக்கா அரப்பு. அதை போட்டால் சளி பிடிச்சிக்குன்னு சொல்லி சொல்லி நம்மளை அப்படியே மாற்றிட்டாங்க. சளி பிடிச்சிக்கும், அதை தொட்டால் சளி பிடிச்சிக்கும், இதை தொட்டால் சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வரும். நல்லா கவனிங்க, ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது வந்திருக்கா? இப்போ நாம தான் கொரோனா ஊசின்னு போட்டுக்கிட்டு இருந்தோமே. நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லாரும் கொரோனா ஊசி போட்டுக்கிட்டோம், ஒரு சிலர் போடவே இல்லை. அது யாருன்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்க, தெரியும். ஏற்கனவே மருத்துவமனைகள் இருந்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. அப்போது நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கை தானாகவே கொடுக்குது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு ஒரு ப ஒரு பாடல் பழமொழி இருக்கு. ஆவாரை பூத்திருந்தால் அங்கே பஞ்சம் வராது, தண்ணீர் நிரம்பி இருக்கும் என்பதுதான் பாடல். இந்த ஆவாரை எதற்கு பயன்படுகிறது? இன்றைய சர்க்கரை நோய்க்கு அருமருந்து ஆவாரட்டின்னு எல்லாம் சொல்றாங்க. அதை வாங்கி நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோம். ஆ ஆரம்ப காலகட்டத்தில் இந்த ஆவாரை பூவை காய வைத்து பொடி செய்து வெந்நீரிலே குடித்தால் சர்க்கரை நோய் கொட்டு கட்டுப்படுகிறது என்று நடமாடிய அனுபவ பல்கலைக்கழகம் பாட்டி சொன்னான். அதை இன்னைக்கு அறிவியல் சொல்லுது. இலை பூ காய் பட்டை வேர், இலை பூ காய் பட்டை வேர், இதை உலர்த்தி சம அளவில் எடுத்து வெந்நீரில் கலந்து குடித்தோமானால் உடல் சோர்வு, நாவறட்சி, நீரிழிவு, தூக்கமின்மை போன்றவை விலகுகிறது. ஏன் இதெல்லாம் குடிக்கணும்? இப்போ பனிகாலம், பனிகாலத்தில் தான் இந்த தை மார்கழி தையில தான் இந்த ஆவாரை சிறுபீளை இதெல்லாம் பூக்கும். நீங்கள் இப்போ பனிகாலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய செழித்து வளர்ந்துருக்கும் வேப்பங்கொழுந்து. மாசி பங்கு சித்த பங்குனி மாதம் மே ஏப்ரல் மேலாம் பார்த்தீங்கன்னா இருக்காது. அப்போ எதிர்காலத்தில் வரக்கூடிய நாலைந்து மாதங்கள் கழித்து வரக்கூடிய வறட்சியை தாங்குவதற்கும் உடல் சூட்டை போக்குவதற்கும் இது மாதிரி பிரச்சனைகள் இருந்து நீரடைப்பு, சிறுநீர் பிரச்சனை, தூக்கமின்மை, இது மாதிரி பிரச்சனையிலிருந்து போகுவதற்கு மூலிகையை எடுத்து வச்சிருந்தாங்க. எப்படி எடுத்து வைக்கணும்? தானாகவே உலர வைக்கணும். அதனால தான் வீட்டு வாசல்ல கூரைகளை சொருகி வச்சோம். வெயில் பட்டு பட்டு அது அப்படியே வாடி அப்படியே இருக்கும், உலர்ந்திருக்கும். தேவைப்பட்டால் உடனே எடுக்கிற இடத்துல இருக்கணும் இல்லைங்களா? அதனால போய் முன்னாடி வீடுகளில் முன்னாடி சொருகி வச்சோம். அது இப்பெல்லாம் மறந்துட்டோம். சிறுபீளை நீரடைப்பு, கல்லடைப்பு, நீங்கா குடல் சூளை, பேதிட ரந்தகணம் போக்குங்கான், அப்படின்னு சொல்லி சிறுபீளையை பற்றி பதார்த்த குணபாடம் இரநூத்தி பத்தொம்போதாவது பாடல் சொல்லுது. இந்த சிறுபீளை இருக்குது, அந்த பூ மாதிரி இருக்கும் இல்லையா, அதை எடுத்து கண்ணில் ஒத்தி வச்சுக்கிட்டா கண் வலி போகும், கண் சார்ந்த பிரச்சனைகள் போகும். ஒரு காலகட்டத்தில் திருமணமான புதிதில் உடல் சூடு மாறுபடுகிறதுனால இந்த சிறுபீளை தலையணியே செஞ்சு கொடுத்ததாக மிஸ்டிக் செல்வம் ஐயா அவங்க குறிப்பிடுவாங்க. கிராமங்களில் இன்னமும் இந்த சிறுபீளை பூளைப்பூ தலைவாணி பயன்படுத்துகிறாங்க. இந்த பூ இருக்குது, வயிற்று வலி இருக்குது, தீராத வயிற்று வலி, இந்த பூவை நல்லா காய வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து வெந்நீரில் போட்டு வடிகட்டி குடித்தால் உடல் சூடு தடிக்கிறது, குடல் சூடும் தணியும். அதுக்கு தான் இந்த சிறுபீளை. வேப்பங்கொழுந்து தெரியும் உங்களுக்கு, எல்லாமே தெரியும். வேனல் கட்டி, இப்போ அம்மை நோய் வந்துடுச்சுன்னா அருமருந்து வேப்பிலையை தவிர ஆங்கில மருத்துவத்தில் எதுவுமே கிடையாது. வேப்பங்கொழுந்து தான் அருமருந்து. அப்போ பனிகாலம் முடிந்து வெயில் காலத்தை நோக்கி பயணப்படுகிற மனிதர்களுக்கு அரும்பெரும் சாதனமாக இது மூணு இருந்திருக்கு. வெயில் காலத்தில் நா வறட்சி, உடல் சோர்வு ஏற்படுகிறது, அதிகமாக தண்ணி வெளியே போயிடும், சிறுநீர் பிரச்சனைகள், கல்லடைப்பு, இது மாதிரி பிரச்சனை வர்றதுனால இது மூணும் கையில் எட்டுற இடத்துல வைக்கணுங்கிறதுக்காக தான் காப்பு கட்டுனது. இதை தவிர வேற ஒன்றும் அங்கே அறிவியல் இல்லை. தமிழர்கள் எதையுமே இயற்கை மருத்துவத்துடன் செய்திருந்தார்கள் என்பதை நாம் கவனித்து பார்க்கணும். அது இல்லாமல் இன்னொரு நம்மக்கிட்ட ஒரு குணம் இருக்குது. நம்ம ஆட்கள் சொன்னதெல்லாம் தப்பு, ஏற்கனவே சொல்லிட்டு போனவங்கெல்லாம் படிக்காதவங்க, அறிவியல் ஆராய்ச்சி இல்லாதவங்கன்னு சொல்லி நம்ம முன்னோர்களை திட்டுவதில், நம்ம முன்னோர்களை ஏளனமாக பேசுவதில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். தன்னுடைய தாய்மொழியை, தன்னுடைய மூதாதையர்களை இகழ்ந்த இழிவாக பேசிய எவரும் நன்றாக வாழ்ந்ததே சரித்திரமில்லை என்பதுதான் சரித்திர ஏடுகள் சொல்கிற பாடம். எனவே நமது முன்னோர்களை மதிப்போம், பாட்டி வைத்தியத்தை மதிப்போம். எல்லோரும் நல்லெண்ணெய் குளியல் எடுத்துக்குங்க. எல்லாரும் இந்த சளி பிடிச்சிக்கும் அது இது அப்படின்னா அந்த நல்லெண்ணெயை பக்குவமாக எப்படி இளஞ்சூடாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உரிய வகையில் தெரிந்து பயன்படுத்துங்க. நல்லெண்ணெய் குளியல் மாதிரி சர்வரோக நிவாரணி உலகத்திலே இல்லை. உரிய வகையில் பயன்படுத்துங்கள், பாரம்பரியத்துக்கு செல்லுங்கள், ஆரோக்கியமா இருங்க. அடுத்த நமது தலைமுறையினர் ஆரோக்கியமா இருக்கணும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.